அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுக்கு வந்து வேர் டு ஸ்டடி வந்து பார்த்துட்ருக்கோம். தமிழில் எப்படி படிக்கணும், ஜென்ரல் ஸ்டடீஸ் எப்படி படிக்கணும், அப்படி மாதிரி பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழங்கால இந்திய வரலாறு, நவீன கால இந்திய வரலாறு, அதே மாதிரி வந்து இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம், இந்திய புவியியல், இதை பற்றினா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர் டு ஸ்டடி பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் எந்த புத்தகத்தில் எந்தெந்த பாடம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நோட் சொல்லுவேன். நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரியா? நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் குரூப் ஃபோர் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோ தொகுப்புமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து அப்டேட்டாக கிடைக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழங்கால இந்திய வரலாறு, சிந்து சமவெளி நாகரிகம் ஆறாம் வகுப்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டுவெல்த்தில் எத்திக்ஸ் புக் உண்டு, இந்தியா வரலாறும் கலாச்சாரமும் பண்பாடும் அப்படின்னு சொல்லி ஒரு புக் உண்டு. அந்த புக்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம் பற்றி படிக்க மாதிரி தான் இருக்கும். சரியா? அடுத்து தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புல ஃபர்ஸ்ட் டேர்மில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து குப்தர்கள், இந்த குப்தர்கள் அதே மாதிரி தென்னிந்திய அரசுகள், இதெல்லாம் வந்து நம்ம நல்லா படிக்கணும். ஏன்னா இதுல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து நமக்கு வந்து அப்டேட் ஆகும். குப்தர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புல தேர்ட் மூணாவது பருவம் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து தென்னிந்திய அரசுகள் ஆறாம் மற்றும் ஏழாம் வகுப்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பருவம் ஒன்று, அதே மாதிரி பருவம் மூணுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்னிந்திய அரசுகள் பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெல்லி சுல்தானியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் வகுப்புல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும் டெல்லி சுல்தானியம். அது அதே மாதிரி விஜயநகர பாமினி பேரரசு பாமினி அரசுகள் பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்த்தில் செகண்ட் டைம் வந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து முகலாய பேரரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்மில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகலாய பேரரசு பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் செவன்த்தில் செகண்ட் டைம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பழங்கால இந்திய வரலாறுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு டாபிக் இருக்கு. இந்த எட்டு டாபிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வரக்கூடிய எக்ஸாமுக்கு நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா சிந்து சமவெளி நாகரிகம், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், குப்தர்கள், தென்னிந்திய அரசுகள், டெல்லி சுல்தானியம், விஜயநகர பாமினி அரசுகள், முகலாய பேரரசு, மராத்தியர்கள், இவங்களோட டாபிக்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஒன் எக்ஸாமில் group one, group two, group two A, group four, group seven B, group எட்டு, இந்த மாதிரி எல்லா போட்டித் தேர்வுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாபிக்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புக்கை வாங்கி படிக்காமல் நம்மக்கிட்ட கையில் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை படித்தோம் அப்படின்னாலே வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாபுக்குள்ளே போயிடலாம். சரியா? அப்போ இதை மட்டும் படித்தா மட்டும் போதும்.
அடுத்து நவீன கால இந்தியா வரலாறு. இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிற டாபிக்ஸ் எல்லாமே வந்து பத்தாம் வகுப்புலேருந்து இருக்குது. அதை வந்து படித்தா மட்டும் போதும். பத்தாம் வகுப்பில் old book and new book ரெண்டுமே வந்து படித்தா மட்டும் போதும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பத்தாம் வகுப்பில் இருக்குது. ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பில் இருக்குது. தேசியம் காந்திய காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு. தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு. தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு. இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு அது தனியாக வந்துடும். ஓகேவா? அப்போ நவீன கால இந்தியா வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது வந்து தம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இருந்து இப்போ தமிழ்நாட்டில் என்னென்ன மாற்றங்கள் இருக்கு, என்னென்ன சீர்திருத்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏ டு இசட் நம்ம ப்ராப்பராக வந்து பிளான் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புக்கை வாங்கி படிக்காமல் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை மட்டும் நம்ம வந்து படித்தா மட்டும் போதும், ஈஸியாக வந்து நமக்கு அப்டேட் ஆகும், ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பு பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலிட்டி பாலிட்டியை பொறுத்த மட்டும் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ்ன ஒரு டாப்பிக்காக வந்து இருக்குது. எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பாலிட்டியிலேருந்து ஏதாவது ஒரு நாலேஜ் கொஷினை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசால்ட்டாக வந்து கேட்டுருவாங்க. நம்மளுமே வந்து கேர்லெஸ்ஸாக வந்து மிஸ்டேக் பண்ணிடுவோம். பட் இந்த டைமில் வந்து இப்படி பண்ணாமல் நம்ம நல்லா கவனமாக கேர்ஃபுல்லாக வந்து நம்ம ஆன்சர் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து எக்ஸாமில் பாலிட்டியில் வந்து ஃபுல் மார்க்கு ஸ்கோர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம் இந்திய அரசியலமைப்பு. தேசிய சின்னங்கள் ஆறாம் வகுப்புல ரெண்டாவது பருவத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பெண்கள் மேல் பெண்கள் மேம்பாடு ஏழாம் வகுப்புல மூணாவது பருவத்திலிருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்புல மூணாவது பருவத்தை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள் பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் வகுப்புல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள் உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து உள்ளாட்சி அமைப்புகளை வந்து எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபுல் டேட்டா பேக்கை வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணணும். அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் வகுப்புல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட், மாநில அரசு, ஸ்டேட் கவர்மெண்ட், இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, இந்தியாவின் சர்வதேச உறவுகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்புல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ டு இசட் பாலிட்டியை பற்றி நம்ம வந்து நல்லா அப்ரோச் பண்ணணும். நம்ம நல்லா நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு டாப்பிக்கை வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு டாப்பிக்கு.
கவனமாக வந்து படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் ஃபுல் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயர் வச்சும் கொஸ்டின் கேட்கலாம், சேம் டைம் வந்து அந்த பொறுத்துக மாதிரியும் வந்து கொஸ்டின் கேட்கலாம். பாலிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விதிகள் சம்மந்தப்பட்ட வினாக்களுமே வந்து கேட்கப்படும். அந்த விதிகளை வச்சுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறுத்துக்க மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். கூற்று கூற்றுக மாதிரியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் கேட்பாங்க. அதனால இதை எல்லாமே வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா பொருளாதாரம். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் என்னென்ன புக்கை வந்து படிக்கணும்னு சொல்கிறேன், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. பொருளியல் ஒரு அறிமுகம், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புல செகண்ட் டைம் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உற்பத்தி, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்புல ஃபர்ஸ்ட் டேர்மை மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வரியும் அதன் முக்கியத்துவமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்புல தேர்ட் டேர்மை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பணம் சேமிப்பு மற்றும் முதலீ முதலீடுகள் பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்புல வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பணம் மற்றும் கடன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் வகுப்புல படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்புல வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அரசாங்கமும் அதன் வரிகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்புல வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்புல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இந்திய பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக வந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா பொருளாதாரம் வந்து இருக்குது. ஸ்கூல் புக்கை மட்டும் படித்தாலே போதும், ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ கரண்டில் இந்தியாவில் வந்து எக்கனாமிக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன அப்டேட் இருக்குது, அதை பற்றின ஒரு டேட்டா பேஸ் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து நியூஸ் பேப்பர் படிக்கக்கூடிய பழக்கம் வந்து இருக்கணும். அதனால அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நியூஸ் பேப்பர் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினமணி, ஹிந்து தமிழ் இந்த ரெண்டு நியூஸ் பேப்பருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத கண்டென்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருபோதும் இருக்காது. தேவையானது மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்டிகல் டைப்பில் கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் படித்தா மட்டும் போதும். நியூஸ் பேப்பர் படிக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் ஸ்டைல் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மாறும். இந்தியா அளவில், ஒரு மாநில அளவில், மத்திய அளவில், ஃபாரின் வெளியுறவு வெளியுறவு அமலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்னென்ன வேணுமோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் பேப்பரில் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நம்ம இப்போ குரூப் ஒன் எக்ஸாமுக்குலாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நியூஸ் பேப்பர் படிக்கிறது மூலமாக வந்து நமக்கு இன்டர்வியூ நாலேஜுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா school book knowledge plus paper up to data base எல்லாமே நமக்கு வந்து தெரியணும். அதனால வந்து பேப்பர் படிக்கிறது மூலமாக வந்து நம்முடைய லைஃப் ஸ்டைல் வந்து மாறும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய புவியியல் இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிற டாப்பிக்கை மட்டும் நீங்கள் வந்து நல்லா படித்தா மட்டும் போதும். இந்திய அமைவிடமும் நிலம் நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைவிடம் வந்து எப்படி இருக்குது, என்னென்ன ஸ்ட்ராட்டஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மக்கள் தொகை அடர்த்தி வந்து எப்படி இருக்குது, ஒரு சதுர அடிக்கு வந்து எவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் பத்தாம் வகுப்புல. அதே மாதிரி இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் வந்து கிளைமேட் அண்ட் வெதர் வந்து எப்படி சேஞ்சஸ் இருக்குது, இதில் வரக்கூடிய இயற்கை பேரிடர்கள் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை கூறுகள் பத்தாம் வகுப்புல படிக்கணும். நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை அளவில் வந்து எந்தெந்த பயிர்கள் தாவரங்களை வந்து அதிகமாக வந்து உற்பத்தி செய்கிறாங்க, அது வந்து எந்த மாநிலமாக இருக்குது, அதை பற்றியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம். இந்திய மக்கள் தொகை அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மக்கள் தொகை அடர்த்தி வந்து எவ்வளவு இருக்குது, ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகை அடர்த்தி வந்து கூடிக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அது வந்து என்ன ரீசனால வந்து கூடிக்கிட்டு இருக்கு. போக்குவரத்து மற்றும் மற்றும் தகவல் தொடர்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து எப்படி இருக்குது, அதனுடைய டேட்டா பேஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும் டென்த் புக்கில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள். வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம இந்தியாவில் வந்து நெல், பருத்தி, சணல் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உற்பத்தி பண்ணுறோம். அந்த உ உற்பத்தி பொருளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படிலாம் மாற்றுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பருத்தி இருக்குது. பருத்தி இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூல் வந்து எடுக்க முடியும். அதே மாதிரி சணல் பயிர் வந்து இருக்குது அப்படின்னா அதில் வந்து சணல் எடுக்க முடியும் நம்மளால். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கு, மீன் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி, நீல நிற புரட்சி இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளங்கள் மற்றும் தொழிலகங்களை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். தொழிலகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் வந்து ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவைலபிளாக இருக்குது. அதுலேயுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இண்டஸ்ட்ரியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு தொழிற்சாலை, கூடங்குளம் அணுமின் நிலையம், அனல் மின் நிலையம், நெய்வேலி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெல் கம்பெனி இந்த மாதிரி ஃபேக்ட்ரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த வருஷம் வந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்தாங்க, அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழிலகங்களை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். இப்போ தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் மற்றும் தமிழ்நாடு மாநில புவியியல் இந்த ரெண்டு லெசனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து புக்கில் தான் வந்துருக்கு. இப்போ தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து இயற்கை பிரிவுகள் வந்து எப்படிலாம் இருக்குது, என்னென்ன வெரைட்டி இது வந்து இருக்குது, அது எப்படிலாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க, மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயற்கை பிரிவுகளை வந்து பாதுகாக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபுல் ஸ்ட்ராட்டஜியுமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே வந்து போதுமானது தான்.
அப்போ இந்திய புவியியல், இந்திய பொருளாதாரம், இந்திய வரலாறு இந்த மாதிரி இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா six to twelve six to tenth வரைக்கும் உள்ள புக்கு மட்டும் தான் வந்து பார்த்துருக்கோம். Plus one plus two book வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் தனியாக வீடியோ தரேன், நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே வந்து என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் வீடியோவாக வந்து இருக்கும். நீங்கள் அதை மட்டும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? அதே மாதிரி குரூப் ஃபோரை பொறுத்த மட்டும் வந்து நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கு தானே தவிர மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புக்கை வந்து நம்ம வந்து படிக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து நம்ம ஸ்கூல் புக்கெல்லாம் படித்து முடிச்சிட்டோம், நம்ம எக்ஸ்ட்ரா படிக்கணும் அப்படின்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புக்கை வந்து வாங்கி படிக்கணுமே தவிர சும்மா தேவையில்லாமல் ஸ்கூல் புக்கை தவிர்த்துட்டு நம்ம மார்க்கெட் புக்கை மட்டும் படிக்கணும் அப்படின்னா நம்மளால் வந்து ஒரு காலமும் பாஸ் பண்ண முடியாது. படிக்க வேண்டியது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு தான். நம்ம அகாடமியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஸ்டாண்டர்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக் இருக்குது. அந்த ஸ்கூல் புக்கில் இருந்தால் வந்து பார்த்திங்க அப்படின்னா test page, video recording classes எல்லாமே வந்து அப்டேட் பண்ணுவோம். டெஸ்ட் பேஜுமே அதுதான் இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? ஓகே. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே வந்து டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் வந்து இஷ்யூ பண்ணிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஜனவரி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க அப்படின்னா ஜூன் மாதம் வந்து எக்ஸாம் இருக்கும். இந்த சிக்ஸ் மந்த் ஃபைவ் மந்தில் வந்து நம்ம எப்படி நல்லா படிக்கணுமோ அதை பொறுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் குரூப் ஃபோர் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும், வேர் டு ஸ்டடி வேணும் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ வந்து அப்டேட் பண்ண முடியும். ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய குரூப் ஃபோர் கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.